Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. அதாவது ரஜினி சாருக்கு வயசு வந்து 70 ப்ளஸ்ஸுக்கு இருக்குது. இந்த வயசுலேயும் அவர் உழைச்சி சம்பாதிக்கிறாரு. ஆனால் சில பேர்லாம் அவர் பேரை சொல்லி இல்லை அவர் வம்பு இழுத்து அவர் ஏதாவது சீண்டி ஏதாவது ஒரு வீடியோ போட்டு அதை வச்சு காசு பண்ண சம்பாதிக்க பார்க்குறாங்க. அப்படி பண்ணவங்களுக்கு சூப்பராக சன் பிக்சர்ஸ் பற்றினாக்க பதிலடி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ வந்தோடனே எல்லாரும் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வைத்தறிச்சல அது வந்து ரஜினியே கிடையாது, அதை லாஸ்ட் ஒரு ஷாட்டு காட்டுறாங்க பாருங்க, அது மட்டும்தான் ரஜினி. அந்த வீட்டுக்குள்ள வர்றது, கையசைக்கிறது, அந்த பிளட்டு அந்த இது மாதிரி பார்த்தீங்களா, துணி மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அதை தாண்டி அந்த இது வர்றது, கிளாஸை தாண்டி வர்றது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டூப்பு, முழுக்க முழுக்க டூப்பு யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. யாராவது ஜஸ்ட் இது வந்து ஒரு அஃபிஷியல் வீடியோ தான், இதுக்கெல்லாம் ரஜினி சார் வரமாட்டார், இதுக்கெல்லாம் டூப்பாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில யூடியூப் சேனல், முக்கியமான யூடியூப் சேனல், அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வலைபேச்சு மாதிரி யூடியூப் சேனல்லாம் வந்து 2 நாளைக்கு முன்னாடி வீடியோவே போட்டு ரொம்ப கேவலமாக அப்படியே ரொம்ப சிரிச்சுக்கிட்டு கலாய்க்கிறதா நினச்சிக்கிட்டு பேசியிருந்தாங்க. சன் பிக்சர்ஸ் பார்த்தா இவங்களுக்கெல்லாம் தக்க பதிலடி தரணும், சும்மா இவங்களை இந்த மாதிரிலாம் பேச விடவே கூடாது, யார் இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே நேற்று காலையில் அந்த அஃபிஷியல் வீடியோக்கான மேக்கிங் வீடியோவை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் Rajini sir from starting to end A to Z எல்லாமே அவரே தான் செஞ்சிருக்காரு, அவரே தான் நடிச்சிருக்காருன்றது நமக்கு வந்து ஈஸியாகவே அந்த வீடியோ பார்த்தா நமக்கு எல்லாருக்குமே புரியுது. ஸோ அதை பார்த்த உடனே பார்த்தீங்கன்னா ஹேட்டர்ஸ்லாம் அப்படியே கப்பு சிப்புன்னு அப்படியே சும்மா சைலண்ட் ஆயிட்டாங்க. தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க தான் சொல்லணும் சன் பிக்சர்ஸ். ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஸோ ரஜினி சாரோட தீவிரமான ஃபேன் தான் கலாநிதி மாறன், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இது மேடையில் அவரே பேசியிருக்காரு. அவரு தலைவரை பற்றி சம்மந்தமே இல்லாமல், அதான் அவங்களோட படத்தை பற்றி இவங்க சம்மந்தமே இல்லாமல் இந்த மாதிரி இழிவாக பேசுறது அவர் வந்து உடனே பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பேசின அத்தனை பேரும் பார்த்தீங்கன்னா கப்சிப்னு ஆயிட்டாங்க. இப்போ தலைவரோட ஃபேன்ஸாக இருக்கட்டும், இல்லை யாரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சப்போர்ட்டாக பேசுனாங்களோ எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வந்து முட்டி மோதி இருக்காங்க ட்விட்டரில். அதில் தலைவர் ஃபேன்ஸோட ஹேண்டு தான் அப்படியே ஓங்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் சரியான ஒரு விஷயம். ஏன்னா வந்து அவங்ககிட்ட போய் பேசினா கூடாது, ஆதாரத்தை காட்டிட்டு கப்பு சிப்புன்னு அவங்கள வந்து க்ளோஸ் பண்ணிடணும், அதோட அவங்க வாயை மூடின்னு க்ளோஸ் பண்ணிட்டு போயிடணும். அதை தான் கரெக்டாக சன் பிக்சர்ஸ் பண்ணியிருக்காங்க.